இந்த பதிவுல poolithevan ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்துல போரிட்டாங்க. அப்ப போரிடும் போது ஆங்கிலேயர்கள் ஆயுதங்களை கொண்டுகிட்டும் ஆங்கிலேயர்களுடைய படை தளபதியாக மாபுஸ்கானை நியமிச்சு அவருக்கிட்ட படைகளை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல poolithevan என்ன பண்றதுன்னு தெரியாம, படைகளை திரட்டுறதுன்னு தெரியாம எல்லார்கிட்டையும் உதவிகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. பூலித்தேவனுடைய பாளையமான மேற்கு பாளையம் அவருக்கு முழு ஆதரவு கொடுத்துச்சுங்க. அதுக்கு அடுத்தபடியா கிழக்கு பாளையமும் ஆதரவு கொடுத்துச்சு. ஆனா அந்த எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் சண்டை போடும் போது வரல அப்படின்னு சொல்லி பள்ளி பாடப்புத்தகம் தெளிவா சொல்லுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இவர் என்ன பண்றதுன்னே தெரியாம வேக வேகமா ஓடுறாரு நம்ம poolithevan. யார்கிட்ட கேட்கிறாரு உதவி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐதர் அலி கிட்ட உதவி நாடுறாரு. அப்ப ஐதர் அலி ஐயா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பூலித்தேவா, இப்ப நான் மராத்திய போர்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறேன், மராத்திய போர் நடைபெற்று இருக்குது, என்னால உனக்கு உதவ முடியாதுப்பா, நீ வேற யார்கிட்ட உதவி கேளுன்றாரு. உடனே வேக வேக வேகமா திருவிதாங்கூர் மன்னரை போய் பாக்குறாருங்க. அந்த திருவிதாங்கூர் மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்ட வர்மா. அவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி ஆங்கிலேய படைகள் என்னை வந்து பாத்தீங்கன்னா போர் தொடுத்து வராங்க, என்னை அழிக்கிறதுக்காக போர் தொடுத்து வராங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை எங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி poolithevan கேட்கிறாப்புல. அப்ப திருவிதாங்கூர் ஐயாவான அந்த ராஜ மார்த்தாண்ட வர்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, பூலித்தேவா, இப்ப நாங்க தேவஸ்தான பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறோம், அதனால எங்களால இப்போதைக்கு உங்களை உதவ முடியாது. ஆனா இருப்பினும் நீங்க சண்டை போடுற அந்த நாட்கள்ல எங்களுக்கு தேவஸ்தான பணிகள் இல்லை அப்படின்னா நாங்க எதிர்பாராத விதமா படைவீரர்களை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை மட்டும் ராஜ மார்த்தாண்ட வர்மா கொடுத்தாருங்க. ஸோ இதை நம்பிக்கிட்டு இவரு கொஞ்சம் சோகமா தான் அந்த வழியே வர்றார். அந்த நேரத்துல தான் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற போல சந்தா சாஹிப்புடைய ஏஜென்ட்டுகள் இவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா மியானா, முடிமியா, நபிகான், கட்டாக் இந்த பகுதிகளில இருந்து வரவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தெற்கத்திய பாளையக்காரர் பகுதிகளுக்கு வருவாங்க, சில பொருட்களை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, நவாப் கிட்ட காசு கொடுப்பாங்க. ஆனா நவாப் அந்த காசை வாங்கிட்டு ஏமாத்திடுவான். அப்ப பொருளையும் அனுப்ப மாட்டான் நவாபு, காசையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டான் அந்த பகுதியை சார்ந்த ஏஜென்ட்டுகளுக்கு, முகவர்களுக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா poolithevan கிட்ட, ஐயா நாங்க வரோம், எதிரிக்கு எதிரி நண்பன், நவாப் எங்களுக்கு இந்த மாதிரி துரோகங்களை இழைச்சான், அதனால நாங்க சண்டை போடும் போது உங்களுக்கு நான் ஆதரவா இருக்கிறோம்னு சொல்லி மியானா, முடிமியா, நபிகான், கட்டாக் இந்த பகுதிகளிலிருந்து சண்டை போட வராங்க. இப்போ படைகள் தயாரா இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சுல களக்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. மாபுஸ்கான் படைகளும் poolithevan படையும் மோதிக்குது. இந்த நேரத்துல தான் ராஜமார்த்தாண்டவர்மா கிட்ட உதவி கேட்டார் இல்லைங்களா poolithevan. திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரம் படை வீரர்கள் உள்ள வராங்க. இதை நம்ம பள்ளி பாடப்புத்தகம் என்ன சொல்லுது அப்படின்னா, எதிர்பாராத விதமாக திருவிதாங்கூரிலிருந்து இரண்டாயிரம் படை வீரர்கள் ஆதரவு அப்படின்னு சொல்லுது. உடனே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு போர்ல இத்தனை படை வீரர்களையும் வச்சுக்கிட்டு அவருடைய திறமையான வழி வழி நடத்துறதுனால அந்த போர்ல வெற்றி பெறார்.